சென்னை டு கேளம்பாக்கம் போகிற வழியில் புதுப்பாக்கம்னு சொல்லி ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் வீர ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று கட்டியிருக்கிறாங்க. அந்த ஆஞ்சநேயர் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த ஆஞ்சநேயர்னு சொல்லி அந்த பகுதியில் மக்கள் எல்லாருமே சொன்னாங்க. நாங்கள் அதை கேட்டுட்டு சரி, நம்ம ஏற்கனவே நம்மளும் ஆஞ்சநேயர் பக்தர் தான், போய் ஒரு தரி சாமி தரிசனம் பண்ணிட்டு வருவோம் ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டே இருந்தோம். அப்போ அன்னைக்கு தான் வாய்ப்பு கிடைச்சிச்சு. நானும் என்னோடய குடும்பத்தோடு நான் அங்கே போனேன். போகும்போது பக்தர்கள் அப்போ வந்துக்கிட்டே இருந்தாங்க. அன்னைக்கு காலையிலேருந்தே பக்தர்கள் வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் நேராக கோயிலுக்கு உள்ளே போனோம். அது எப்படின்னா மலை மேலே இருக்குது. படி கொஞ்சம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எட்டு படி ஏறணும்னு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். நூற்றி எட்டு படி ஏறி மேலே போனோம். அங்கே வந்து சன்னதியில் ஆஞ்சநேயர், அதாவது பல நூறாண்டுகளுக்கு முன்னால் அந்த ஆஞ்சநேயர் வந்து அந்த மலையில் இருந்திருக்கிறாங்க. அடுத்து வந்து இந்த படியை பாருங்கள். இந்த படியில் தான் ஏறி போகணுங்க. ஆனால் வயசானவங்களாம் கொஞ்சம் ஏறி போகிறது கஷ்டம்தான். அதுக்கு இப்போ தான் தண்ணி தொட்டியை புதுசு ஒன்று வச்சுருக்கிறாங்க. இது வந்து தனியார் கோயில், ப்ரைவேட்டு டெம்பிள். அதனால் இது கவர்மெண்ட் வந்து தலையிட்டு எதுவும் செய்யலாம், செய்ய முடியாதுன்னு ஒன்றும் இல்லை. அவங்க கவனத்துக்கு நான் கொண்டு போகிறேன். தனியார் கோயிலுக்குன்னு வருஷம் வருஷம் கொஞ்சம் நிதி ஒதுக்குவீங்க. அந்த நிதியில் இந்த கோயிலுக்கு நேரடியாக ஒரு லிஃப்ட்டில் மேலே போகிற மாதிரி அல்லது ஒரு சேர் கார் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா வயசானவங்களாம் போகிறது, குழந்தைகள்லாம் கொண்டு போகிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது தமிழ்நாடு அரசு அறநிலையத்துறை செய்யணும். அதனுடைய அமைச்சர் வந்து மாண்புமிகு சேகர் பாபு செய்யலாம். நம்முடைய முதலமைச்சரும் கொஞ்சம் அதில் துணை முதலமைச்சர். இந்த வழியாக தான் மேலே கோயிலுக்கு, மலை மேலே இருக்கிற கோயிலுக்கு போனோம். கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எட்டு படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படின்னா அங்கே மேலே வந்து ஆஞ்சநேயர் அவருடைய உருவம் பதித்த ஒரு சன்னிதானம் வச்சுருக்கிறாங்க. ஏத்தாப்புல வந்து என்ன செய்யணும், ராமர், லட்சுமணர், சீதை அவங்களுடைய அதெல்லாம் ஐம்பொன் சிலைன்னு நினைக்கிறேன். அந்த மூணு பேருடைய ஐம்பொன் சிலையை வச்சுருக்கிறாங்க. அதை தரிசனம் பண்ணிவிட்டு ஏத்தாப்புல வந்து ஆஞ்சநேயருடைய அந்த கல்வெட்டு மாதிரி வச்சுருக்கிறாங்க. கல்லில் வந்து ஆஞ்சநேயர் உருவம் பதிச்சிருக்கு. அது பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் உள்ள உருவம். அங்கே கா கால் பதிச்ச இடத்த வந்து குறிப்பிட்டு ஒரு அதை ஒரு இடத்துல வச்சுருக்கிறாங்க. கால் பாதம் சொல்லி, கால் பதித்த இடம்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க. அப்புறம் அதையும் போய் நாங்கள் வணங்கிட்டு இந்த ராமர், லட்சுமணர், சீதை அவங்க இதெல்லாம் வணங்கிட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வந்தோம். பிறகு அப்படியே அங்கே வந்து உள்ளே என்ன கடை வச்சுருக்காங்கன்னா, அந்த நெய்வேத்திய கடைன்னு சொல்லி அங்கே உள்ள உணவுப் பொருள்லாம் சேல்ஸ் பண்ணுற ஸ்நாக்ஸ் கடை ஒன்று வச்சுருக்கிறாங்க. இதுதான் கால் பாதம். அது எப்போவுமே வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். அந்த காலத்துலேயே இருக்குது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னரே ஆஞ்சநேயர் அந்த கால் வச்ச இடம்னு சொல்லி அந்த பாதத்தை வச்சுருக்கிறாங்க. அதாவது இப்போ கூட்டம் இல்லை, கூட்ட நேரத்தில் வந்து பயங்கரமாக இருக்கும் அந்த இடம். அதனால் அந்த இதெல்லாம் சுற்றி பிரகாரத்தை சுற்றி போகிறதுக்கு இந்த கம்பி இதெல்லாம் அமைச்சு வச்சுருக்கிறாங்க.
பக்தர்கள் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. நாங்கள் போன சமயத்தில் மதியம் ச டைம் நினைக்கிறேன். பக்தர்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வெளியே போகும்போது என்ன கொடுக்குறாங்கன்னா, கோயில் நிர்வாகத்துலேருந்து சக்கரை பொங்கல் கொடுக்குறாங்க. அது போக நம்ம கொஞ்ச நேரம் அங்கே நம்ம போனாலுமே அந்த கோயிலில் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரணும். கொஞ்ச நேரம் ஓய்வு அது நம்ம எடுத்துட்டு உட்காந்துட்டு வந்தோம்னா தான் நம்ம அந்த வைப்ரேஷன் சொல்கிறாங்கல்ல, ஆஞ்சநேயரை வணங்கக்கூடிய வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும். கோயில் சாமி கும்பிடுறத விட கும்பிட்டுட்டு வெளியில் வந்து நம்ம உட்காந்தோம்னா, அது ஒரு தியானம் மாதிரி பண்ணி உட்காந்துக்கிட்டு இருந்தோம்னா அந்த வைப்ரேஷன் நமக்கு எல்லாருக்குமே கிடைக்குது. பக்தர்கள் வந்து சென்னையை சுற்றி உள்ளவங்க, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்ட மக்கள்லாம் அங்கே வந்துக்கிட்டு அடிக்கடி வர்றாங்க, கும்பிடுறாங்க. நாங்களும் இப்போ தான் வந்திருக்கோம் முத முதல்ல. அந்த கோயிலை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கோபுரம்லாம் வச்சு நல்லா கட்டியிருக்காங்க. தனியார் கோயில் தான். அதுக்கடுத்து அதை சாமி கும்பிட்டு அப்படியே அவங்க கிளம்பி மெயின் ரோட்டுக்கு வந்து பேருந்துலேயோ ஆட்டோலேயோ போய்க்கலாம். கார், சொந்த கார் வச்சுருக்கோம், பைக் வச்சுருக்கோம், கோயிலுக்கு மேலேயே வந்துடலாம். தனியாக ஒரு ரோடு அந்த பக்கத்தில் சுற்றி போகுது. அந்த கோயிலுக்கு உள்ளே போயிடலாம். அதுக்கு நல்லா வசதி பண்ணி வச்சுருக்கிறாங்க. இது கொடி மரம்லாம் இருக்குது. எல்லாத்தையும் சுற்றி கும்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வந்தோம்னா ஒரு நிறைந்த மனது, மனசு நிறைஞ்ச மாதிரி இருக்குது. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தது. சுற்றி வந்து அந்த வியூவே பார்க்கலாம். சென்னை அந்த செங்கல்பட்டு காஞ்சிபுரம் அந்த ஏரியா வியூவை வந்து கோயிலுக்கு மேலே மலையிலேருந்து பார்க்கலாம். நல்லா ஒரு காற்றோட்டமுள்ள இயற்கை சூழல் நிறைந்த ஒரு கட்டடங்கள் நிறைந்த ஒரு இது அமைப்பாக இருக்குது. பக்தர்கள் வரக்கூடிய பக்தர்கள் நிறைய உதவி பண்ணுங்க. உதவி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் டெவலப் பண்ணுவாங்க இன்னும். நம்ம ஒரு மின்சார ட்ரக் மாதிரி போடு மேலே போகிறதுக்கு, அல்லது வந்து லிஃப்ட் மாதிரி போடுறதுக்கு எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணுவாங்க. நம்ம கொடுக்குற உதவியில் தான் இருக்குது. அதனால் அங்கே வரக்கூடிய பக்தர்கள் அந்த கோயிலில் இருக்கிற ஊழியர்களையும் நல்ல முறையில் அவங்களையும் கவனிச்சுக்கோங்க. கடவுளையும் நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு, ஆஞ்சநேயரையும் தரிசனம் பண்ணிட்டு, ராமர், சீதா, லட்சுமணர் இவங்களையும் தரிசனம் பண்ணிவிட்டு அந்த கோயிலுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு மனசு வந்ததை செய்யலாம். அது எவ்வளோ நாள் செய்யலாம், இவ்வளோ தான் கணக்கு கிடையாது. ஒரு ரூபாயிலேருந்து எவ்வளோ நாள் கொடுக்கலாம். ஆயிரம் ரூபாய், ஒரு லட்சம் கூட நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த கோயில் வந்து நல்லா டெவலப் ஆகிக்கிடும். அதை பண்ணுவாங்க. அதை பொதுமக்கள் வந்து நல்ல முறையில் கவனிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.